கிறிஸ்து இயேசுக்குள் மிகவும் அன்பாய் அழைக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளுக்கு நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். விசேஷமாக இந்த திறவுகோல் என்ற நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். நாம் கடந்த சில வாரங்களாக ஆசாரிப்பு கூடாரத்துக்குள்ள இருக்கக்கூடிய அந்த மகத்துவமான விஷயங்களை தான் நம்ம தியானித்துட்டு வந்துட்டு இருக்கோம். நம்ம ஏன் ஆசாரிப்பு கூடாரத்தை இவ்வளவு காரியத்தை நம்ம பார்க்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கும்போது ஒரு வசனம் நம்ம வாசிக்கலாம். எபிரேயர் ஒன்பதாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். அந்த கூடாரம் இக்காலத்திற்கு உதவுகிற ஒப்பனையாய் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இங்க பவுல் சொல்றாருன்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். இதை எபிரேயர் எட்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்துல பார்க்கும்போது, இவர்கள் செய்யும் ஆராதனை பரலோகத்தில் உள்ளவைகளின் சாயலுக்கும் நிழலுக்கும் ஒத்திருக்கிறது. இப்ப பாத்தீங்க அப்படின்னா, இப்போ விழுந்து போன இந்த மனுக்குலமாகிய இந்த ஆதாமுடைய சந்ததி நம்ம எங்க போய், நம்ம அல்டிமேட் பிளான் என்னது, கோல் என்னது, பரலோகத்துக்கு போறது இல்லையா? ஸோ இந்த அற்பமான இந்த மாம்ச விஷயத்த அந்த பரலோக வாய்ப்புக்கு எப்படி போறாரு அந்த ஒரு ப்ராசஸ் தான் வந்து எங்க வச்சிருக்காருன்னு சொல்லி பார்க்கும்போது இந்த ஆசாரிப்பு கூடாரத்துல வச்சிருக்காரு. அதை தான் வந்து நம்ம நம்ம தொட கடந்த சில வாரங்களா நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு கடை நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா, ஆசாரிப்பு கூடாரத்துல இருக்கக்கூடிய இந்த மகத்துவமான விஷயங்களை ஒரு சில விஷயங்களை நம்ம பார்க்கலாம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள நம்ம போகலாம்.
அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நம்ம எதை பற்றி பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆசாரிப்பு கூடாரத்தை பற்றி தான் பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஆசாரிப்பு கூடாரத்துடைய ஒரு ஓவர்வியூ தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போ இதை நம்ம எதுலேருந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னா, இதை கட்டினவங்களை பற்றி நம்ம இதுக்கு முன்னாடியே பார்த்துருக்கோம். பெசலியேல், அகோலியாப் இவங்க ரெண்டு பேர் தான் இதை கட்டினாங்க அப்படின்னு சொல்லி பார்த்துருக்கோம். இப்போ இவங்க எந்த கோத்திரத்துலேருந்து வந்தவங்க, எந்த வசனத்தை வச்சு நம்ம சொல்லலாம் அப்படின்னா யாத்திராகமம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் இரண்டாம் வசனம் ஆறாம் வசனத்தை வச்சு சொல்ல முடியும். பெசலியேல் வந்து யூத கோத்திரத்துலேருந்து வந்திருக்காரு. அதே மாதிரி அகோலியாப் வந்து தான் கோத்திரத்துலேருந்து வந்திருக்காங்க. இவங்க இந்த கோத்திரத்துலேருந்து தான் வந்திருக்கிறாங்கன்றதை நம்ம இப்போ புரிஞ்சுக்கிட்டோம். இதுக்குரிய சத்தியத்தை நம்ம வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக பார்ப்போம். இப்போ நம்ம ஆசாரிப்பு கூடாரத்தை யார் கட்டினாங்கன்றதை பார்த்தோம். அதே மாதிரி ஆசாரிப்பு கூடாரத்தை சுற்றி யார் பாளையம் இறங்குறாங்க, அது எப்படி இறங்குறாங்கன்றதை நம்ம பார்க்கலாம். ஆசாரிப்பு கூடாரத்தை சுற்றி பார்த்தீங்கன்னா ரெண்டு லேயர் இருக்குது. ஃபர்ஸ்ட் லேயரில் யார் இருப்பாங்கன்னா லேவியர்கள் இருப்பாங்க அப்படின்றது தான். அதுக்கு அடுத்த லேயரில் யார் இருப்பாங்கன்னா மற்ற அனைத்து கோத்திரத்தாருமே அந்த இடத்துல பாளையம் இறங்குவாங்க அப்படின்றது தான் இதோடைய ஒரு நிகழ்வு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஜனங்களுக்கும் ஆசாரிப்பு கூடாரத்துக்கும் நடுவில் ஒரு டிஸ்டன்ஸ் இருக்கும். அந்த டிஸ்டன்ஸ் வந்து நம்ம எந்த வசனத்தின் அடிப்படையில் புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யோசுவா மூன்றாம் அதிகாரம் நான்காம் வசனத்தை வச்சு பார்க்கும்பொழுது கரெக்டாக இரண்டாயிரம் முழம் தூரத்தில் தான் வந்து இந்த ஜனங்கள் பாளையம் இறங்குவாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நம்ம இதில் புரிஞ்சுக்கலாம். சரி, இப்போ சுற்றி யார் பாளையம் இறங்கியிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம பார்த்துட்டோம். இப்போ அடுத்து நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆசாரிப்பு கூடாரம் இருக்குல்ல, இது பார்த்தீங்கன்னா மூணு பகுதிகளாக டிவைட் ஆயிருக்கு. ஒன்று பிரகாரம், அதுதான் நம்ம வந்து அவுட்டர் லேயராக பார்க்குறோம். அதுக்கப்புறமா உள்ளே பார்த்தீங்கன்னா கூடாரம், ஆக்சுவல் கூடாரத்துக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பரிசுத்த ஸ்தலம், மகா பரிசுத்த ஸ்தலம் இருக்குன்னு சொல்லி பார்க்குறோம். இப்போ பிரகாரத்துடைய மெஷர்மெண்ட்ஸ் என்னன்றதை ஃபர்ஸ்ட் பார்ப்போம். அதுக்கப்புறமா கூடாரத்துடைய மெஷர்மெண்ட்ஸ், அதாவது பரிசுத்த ஸ்தலம் மகா பரிசுத்த ஸ்தலத்துடைய மெஷர்மெண்ட்ஸ் என்னன்றது நம்ம இப்போ பார்க்கலாம். சரிங்களா? பிரகாரத்துடைய மெஷர்மெண்ட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நம்ம லென்த் நீளம் பார்க்கலாம். அதாவது பிரகாரத்துடைய லென்த் நீளத்தை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, யாத்திராகமம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தின்படி புரிஞ்சுக்கலாம். மொத்தமாக நூறு முழம் இருக்கு அப்படின்னு சொல்றது. இப்போ லென்த் நீளத்தை புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி பிரெத் அகலம் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதே யாத்திராகமம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஐம்பது முழம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஸோ நீங்கள் உங்கள் மைண்டில் இமேஜின் பண்ணிக்கோங்க. நீளம் பார்த்தீங்கன்னா மொத்தமாக நூறு முழம், அகலம் பார்த்தீங்கன்னா ஐம்பது முழம். சரிங்களா? இந்த அகலத்தில் தான் வந்து மொத்தமாக அது ரெண்டாக டிவைடாக இருக்கும். ஒரு பக்கம், அதாவது ஈஸ்ட் சைடில், ஈஸ்ட் சைடில் எப்படி டிவைடாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு முழம் பதினஞ்சு முழம், நடுவில் இருபது முழம் வந்து வாசலுக்கு கேட்டுக்குன்னு சொல்லி டிவைடாக இருக்கும். இது வந்து பிரகாரத்துடைய மெஷர்மெண்ட்ஸாக நம்ம இங்கே பார்க்குறோம். இதே மாதிரி ஆக்சுவல் ஆசாரிப்பு கூடாரத்தை, அதாவது பரிசுத்த ஸ்தலம் மகா பரிசுத்த ஸ்தலம் இருக்குல்ல, அந்த கூடாரத்துடைய மெஷர்மெண்ட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இதோடைய நீளம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கரெக்டாக முப்பது முழம் வரும். அகலம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம்னா பத்து முழம் வரும். இதை நம்ம எதை வச்சு புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, யாத்திராகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்துலேருந்து இருபத்தி ஒன்பதாம் வசனம் வரைக்கும் படிச்சோன்னா அதை வச்சு நம்ம இதை புரிஞ்சிக்க முடியும். அதே மாதிரி இதோட உயரம் எவ்வளோ வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கரெக்டாக பத்து முழம். இப்போ இதுல பரிசுத்த ஸ்தலத்துக்கு எவ்வளோ, மகா பரிசுத்த ஸ்தலத்துக்கு எவ்வளோ அப்படின்னு கேட்டிங்கன்னா இருபது முழம் நீளம் வந்து கரெக்டாக பரிசுத்த ஸ்தலத்துக்கு போயிடும். அப்போ மிச்சம் இருக்கிற பத்து முழம் நீளம் எங்கே வந்துடும் பார்த்தீங்கன்னா மகா பரிசுத்த ஸ்தலத்துக்கு வந்துடும் அப்படின்றதையும் நம்ம இதில் புரிஞ்சிக்க முடியும்.
அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைய தினத்துல நம்ம எதை குறித்து தியானித்தோம் அப்படின்னா, இந்த ஆசாரிப்பு கூடாரத்தை தேவன் நேர்த்தியாய் அகோலியாப் பெசலியேலை கொண்டு தேவன் என்ன பண்ணார் அப்படின்னா இந்த ஆசாரிப்பு கூடாரத்தை செய்து முடித்தார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம். விசேஷமாக இந்த பிரகாரத்துடைய உயரம், அகலம், நீளம் அதோட அளவுகளையும், அதே மாதிரி ஆசாரிப்பு கூடாரம் அப்படின்னு சொல்லும்போது பரிசுத்த ஸ்தலம், மகா பரிசுத்த ஸ்தலத்துல இருக்கக்கூடிய அந்த உயரம், நீளம், அகலம் இந்த ஒரு அளவுகளை தான் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா நம்ம தியானித்தோம். ஸோ அநேகர் வந்து இது வந்து புதுசாக இருக்கலாம், ஒரு சிலர் வந்து ஆல்ரெடி படிச்சிருக்கலாம். ஸோ இந்த மெஷர்மெண்ட் வந்து இவ்வளோ இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏன் இவ்வளோ ஆழமாக நம்ம ஏன் பார்க்கணும் அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஆரம்பத்திலே பார்க்கும்போது இவர்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எப்படி இருக்குன்னா பரலோகத்துக்கு உண்டான விஷயத்துக்கு சாயலுக்கு ஒப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம். ஸோ இதுக்குண்டான மகத்துவமான காரியங்களை நம்ம அடுத்த வாரம் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம இதுக்குண்டான விளக்கத்தை நம்ம பார்க்கலாம். பொறுமையாக கேட்டவங்கள் அனைவரும் தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.